இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து வளங்களும் நிறைந்திருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். வளங்கள் நிறைந்திருக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையணும். பிரச்சனைகள்லேயே மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தான். ஸோ உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனையே இல்லாமல் கடன் கரைந்து போகி நிச்சயமாக நீங்கள் வந்து செல்வ வளம் பெற்று இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையும். அதற்கான ஒரு அற்புத வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்பு கடனால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் அதற்கான வழிகள் என்ன, விமோச்சனங்கள் என்ன, இறை வழிபாடு என்ன அப்படின்றத தேடி தேடி நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. நம்மளுடைய பதிவுகள்லேயே கடன் தொல்லை நீங்குவதற்கான வழிமுறைகளை நிறைய பேர் பின்பற்றிட்டு வரீங்க. அதற்கான பலனும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்வாக தெரிவிச்சிருக்கீங்க. அப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்களோடு தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடன் அந்த இடத்திலேயே நின்று விடணும் அப்படின்றதுக்கான ஒரு அற்புத வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பு சென்னையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப எளிமையாக வந்து கிடைக்க போகுது. ஆமாங்க, வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி சென்னையில் மறைமலை நகர் தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி ஆலயத்தில் ஒரு சிறப்பான பால் குடம் எடுக்கக்கூடிய அற்புத நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன் தெரியும் உங்களுக்கு. புவனத்தை ஆளக்கூடியவள் புவனேஸ்வரி தாயை வணங்கினோம்னா அஷ்டலட்சுமியினுடைய அருளையும் நாம் வந்து எளிமையாக பெற முடியும். கருணையின் உருவமான அந்த புவனேஸ்வரி தாயினுடைய பீடாதிபதி தான் இங்க இருக்கக்கூடிய இந்த தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி ஆலயத்தையுமே பிரதிஷ்டை வந்து செஞ்சிருக்காரு. அவர் பிரதிஷ்டை செய்த இந்த புவனேஸ்வரி அம்பாளுக்கு ஒரு வருடம் நிறைவடைவதை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி பால் குடம் எடுக்கக்கூடிய நிகழ்வு அங்கு நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வுல பக்தர்களாகிய நாம் அனைவருமே இலவசமாக பங்கெடுக்க முடியும். உங்களுடைய கடன் பிரச்சனையை கரைப்பதற்கான ஒரு எளிமையான வாய்ப்பாக தான் நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா அம்பாளுக்கு இந்த உக்கரமான வெயில்ல நம்ம வந்து பால் அபிஷேகம் செய்யும் பொழுது அம்பாளினுடைய மனமும் குளிர்ந்து அந்த நம்மளுடைய கடன் கரைவதற்கான அருளை வந்து தரக்கூடியவளாக தான் புவனேஸ்வரி தாய் திகழ்கின்றார்கள். அதனால இந்த பாலபிஷேகம் செய்வதன் மூலமாக கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம வந்து விடுபெற முடியும். பெரும்பாலுமே வந்து பிரதோஷ காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அழகாக பாலபிஷேகம் நம்ம செய்வோம். அந்த அபிஷேகம் செய்ய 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 நம்மளுடைய கடன் வந்து கரைந்து வரும். அதே மாதிரி தான் கருணையின் உருவாகிய புவனேஸ்வரி தாயாருக்கும் நம்ம பாலபிஷேகம் செய்வதற்கான பால் குடம் எடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கடன் தொல்லைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு விலகும் அப்படின்றது முன்னோர்களாலும் பெரியவர்களாலும் தெரிவிக்கப்படுது. அதனால வருகின்ற முப்பதாம் தேதி இது மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி ஆலயம். இந்த புவனேஸ்வரி ஆலயத்துல இந்த பால் குடம் எடுக்கக்கூடிய நிகழ்வுல நீங்க இலவசமா பங்கெடுக்க முடியும். ஸோ அதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல வரக்கூடிய அந்த எண்ணுக்கு நீங்க வந்து கால் பண்ணி முதல்ல ப்ரீ புக் பண்ணிக்கணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அது வந்து இலவசமாகவே பதிவு செஞ்சுப்பாங்க. பதிவு செய்யும் பொழுது உங்களுடைய பெயர், ராசி, அதாவது யாருக்கு கடன் இருக்கின்றதோ அவங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் விவரங்களை கொடுத்துருங்க. கொடுத்து நீங்க பதிவு செஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் போகும்பொழுது எடுத்துட்டு செல்ல வேண்டியது பால் மட்டும்தான். பால் குடமும் பாலும் எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்களால் அரை லிட்டர் முடியினாலும் பரவாயில்ல, மூணு லிட்டர் அஞ்சு லிட்டர் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பாலும் பால் குடத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஆலயத்திற்கு நீங்கள் சென்ற பிறகு அங்கே நடக்கக்கூடிய பால் அபிஷேகத்துக்கு எடுத்து போகக்கூடிய அந்த பால் குட வழிமுறைகள் எல்லாமே அவங்க உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே நடக்கக்கூடிய ஹோமங்கள்லையுமே நீங்கள் இலவசமாக வந்து பங்கெடுக்க முடியும். இலவசமாக சங்கல்பமும் செய்து கொள்ள முடியும். உங்களுக்கான பூஜை பொருட்களையுமே அவங்க வந்து இலவசமாக பிரசாதத்தையும் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்காங்க. ஸோ நம்மளுடைய விஜே ஆர்த்தி விலாக் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடன் தொல்லையே இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கருணையின் உருவமான புவனேஸ்வரி தாய்க்கு பாலபிஷேகம் செய்வதற்கான இந்த பால்குட நிகழ்வில் இலவசமாக நீங்கள் பங்கெடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உண்மையிலே சொல்லும் பொழுதே என்னுடைய உறவுகள் நீங்கள் அங்கே வருவீங்க அப்படின்ற ஒரு ஒரு உணர்வு எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நானுமே அன்றைக்கு அங்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நானுமே வந்து புவனேஸ்வரி தாயை வணங்கி இந்த பால்குட நிகழ்வில் பங்கெடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். வாய்ப்பு இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாக ஏப்ரல் முப்பதாம் தேதி அங்கே சந்திக்க தான் போகிறோம். அங்கே சந்திக்கும் பொழுதும் நேரடியாக உங்களுக்கு என்கிட்ட எதனும் கேட்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ ஏப்ரல் முப்பதாம் தேதி நாம் சந்திக்கலாம். அன்னை புவனேஸ்வரி தாயினுடைய அருளை பெற்று பால்குடம் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகள். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த நம்பர் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு இந்த தகவலை நீங்கள் எடுத்துட்டு போய் சேர்க்கலாம். ஏன்னா இலவசமாக பால் குடம் எடுப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கு மிகப்பெரிய யாகமும் நடைபெற இருக்கின்றது. அதிலேயும் நீங்கள் வந்து இலவசமாக பங்கெடுத்துக்கொண்டு பிரசாதங்களையும் பெற்று வரலாம். நிச்சயமா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி.